நான் என் சாட்சி நாளைக்கு சொல்கிறேன், இன்னைக்கு என் பிரசங்க டைம். ஆனால் I just want add what Michael and others எல்லாரும் சொன்னதில் அந்த அப்பாட்ட எங்கிட்ட ரொம்ப பிடிச்ச சுபாவம் வந்து, இப்போ அப்பா இறந்துட்டாங்க. மைக்கேல் சொல்லும்போது சொன்னான், அஞ்சு பிள்ளைங்க வந்து எனக்கு என்ன உனக்கு என்னன்னு சண்டை போடுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதான் அது ரொம்ப பியூட்டி, அது உண்மை. அது before God I can lift my hand and say, அப்பா வந்து அந்த கோவிட்ல ஒரு சனிக்கிழமை நைட் வந்து சிக்கிட்டு அப்பல்லோ ஹாஸ்பிட்டல், வேற எந்த ஹாஸ்பிட்டலுமே இடம் கிடைக்கல. உங்களுக்கு தெரியும் அந்த டைம்ல ஹாஸ்பிட்டல்ஸ்ல இடம் கிடைக்கிறது பயங்கர கஷ்டமாயிடுச்சு, எல்லா பெட்டும் ஃபுல் ஆயிடுச்சு. அப்போ ஜோயலுடைய ஒரு நல்ல ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து ஒரு முக்கியமான பொசிஷன்ல ஒரு சகோதரி இருந்தாங்க அப்பல்லோ ஹாஸ்பிட்டலில். ஜோயல் அப்போ அவசரமாக கால் பண்ணி, அக்கா எனக்கு ஒரு ஒரே ஒரு பெட் அப்பாவுக்கு வேணும் அப்படின்னோடனே அவங்க அவங்க இன்ஃப்ளூயன்ஸை வச்சு ஒரு பெட்டை ரெடி பண்ணிட்டாங்க. அப்போ அப்பா வந்து சனிக்கிழமை நைட்டு, நாளைக்கு நான் பிரசங்கம் பண்ணணும், அப்பா இறங்கி வர்றாங்க. அப்போ அப்போ வீட்டில் ரூமில் என்னை கூப்பிட்டு நீ ஜோம் பண்ணு அப்படின்னாங்க. சரி நான் அப்பாக்கா ஜோம் பண்ணேன் சொல்லிட்டு, ஊழியெல்லாம் இருக்குது எல்லாம் ஒழுங்காக பார்த்துக்கோ, நாளைக்கு சர்ச்செல்லாம் ஒழுங்காக பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு அப்பா வந்து கீழே இறங்கி வந்திருக்காங்க. நானும் பின்னாடி வந்தேன். எல்லாம் பேக் பண்ணிவிட்டு அவங்களுடைய உடைமைகள்லாம் பேக் பண்ணி, த்ரீ டேஸ் தான் பிளான், அதனால் மூணு நாளைக்கு துணிமணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு கோவிடோடு அவங்க அப்படியே இறங்கி வந்து காரில் ஏறுறாங்க. என் தம்பி ஜோயல் தான் கூட போனான்னு நினைக்கிறேன்ல, you went with him right? அப்போ அங்கே போன உடனே அப்பா வந்து ஹாஸ்பிட்டல் இறங்கின உடனே அப்பா மொபைல் மட்டும் கையில் வச்சுக்கிட்டாங்க. அப்பாவுடைய பர்ஸை வந்து ஜோயல் கையில் கொடுத்துட்டு, இதில் எவ்வளோ இருக்குன்னு தெரில, இது இதை தவிர என்கிட்ட வேற காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு விட்டாங்க. அப்போ என் தம்பி வந்து பரவாயில்ல அப்பா பர்ஸே கொடுத்துட்டாரு நமக்குன்னு சொல்லிட்டு இப்போ ஜோயல் வந்து பர்ஸை திறந்து பார்த்துருங்க. வீட்டுக்கு வந்து திறந்தோம். எவ்வளோ இருந்துச்சு ஜோயல்? ஆ எவ்வளோ மொத்தமாக இருந்தது? சிக்ஸ்டீன் தௌசண்டா, அவ்வளோதான் மொத்தமாக. அவங்களுக்கு பேங்க்ல ஒன்றும் காசு கிடையாது. பதினாறாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. உங்களுக்கு அப்போலோவில் பார்த்துக்குங்க அப்படின்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும்ல, பார்த்துக்குங்க. எனக்கு வந்து ஆண்டுக்கு முன்னாடி சொல்கிறேன், அப்பா வந்து ஹாஸ்பிட்டல் போன பிறகுதான் ஏசிஏ ஆவடி அக்கௌண்ட்ல எவ்வளோ காசு வருதுன்னு எனக்கு தெரியும். சொன்னதே கிடையாது, நாங்களும் கேட்டது கிடையாது. மாச சம்பளத்தை கவரில் போட்டு கொடுப்பாங்க, அத்தோட வாங்கிட்டு போனால் திருப்பி வந்து எதுவும் கேட்கக்கூடாது, அவ்வளோதான். அதுக்கப்புறமா கேட்க போனால் நீ என்ன நீ என்ன பார்த்தா ஊழியத்துக்கு வந்த, ஆண்டவர் தான் ஊழியத்துக்கு கூப்பிட்டாரு, அவர்கிட்ட போய் ஜோம் பண்ணுப்போ அப்படின்னு. காசை கொடுக்கவே மாட்டாங்க, அந்த சம்பள கவரோட சரி.
அப்போ இந்த காசை கொண்டு வந்து ஜோயல் என்கிட்ட கொடுத்துட்டு, அண்ணா இவ்வளோதான் அண்ணா, எப்படி நான் நம்ம கட்ட போகிறோம் பில்லு அப்படின்னு. நாற்பத்தஞ்சு நாளாக சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் அப்பா அப்பா ஹாஸ்பிட்டலில் இருந்தான். எனக்கு கை காலெல்லாம் நடுங்கி போச்சு. எனக்கு எங்கேருந்து காசு கட்ட போகிறோம்? ஆனால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, அந்த சண்டே வந்து நான் சர்ச்சில் அனௌன்ஸ் பண்ணேன், அப்பா வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டாங்க. திருநெல்வேலிலேருந்து ஒரு ஃபேமிலி, எங்களுக்கு யாருன்னே தெரியாது, வேற ஒரு சர்ச். அவங்க அடுத்த நாள் எனக்கு ஸ்பீட் போஸ்டில் ஒரு கவர் வருது. அதில் உள்ள ஒரே ஒரு நோட் எழுதியிருக்காங்க, for Pastor Thomas Raj hospital expenses அப்படின்னு சொல்லி ஒரு செக் அனுப்பியிருக்காங்க. திறந்து பார்த்தா அஞ்சு லட்சம் இருந்துச்சு உள்ள. நான் ஆண்டவருக்கு மகிமையா சொல்றேன், வெளியெல்லாம் என்னென்னமோ பேசுனாங்க, but for God's glory I tell you, அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்பா மரிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு எவ்வளோ மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வந்துச்சு. அதில் ஒரு பைசா கூட சர்ச் மணிலேருந்து எடுக்கவே இல்லை. Not a single penny, not a single penny. நான் அப்பா இறந்ததுனால நான் சொல்கிறேன், நீங்கள் எல்லாரும் இங்கே விசுவாசிங்க இருக்கீங்க. இந்த டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் அப்பா வந்து சிக்காகும் போது நான் ஒரு முறை ஆகிலும் ஸ்டேஜில் ஏறி அப்பா ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸுக்கு காசு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதே கிடையாது. கர்த்தருக்கு முன்பாக உங்களுக்கு முன்பாக நான் மனப்பூர்வமாக நான் சொல்ல முடியும், I never ask for money. But ஒவ்வொரு வாரமும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு எவ்வளோ தேவையோ யார் யாரோ கரெக்டான அமௌண்ட்டை போட்டு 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 அப்படி போட்டிருப்பாங்க ஆஃபரிங்கில். அதில் கிளியராக போட்டிருப்பாங்க, for Pastor Thomas Raj hospital expenses அப்படின்னு போடுவாங்க. அதான் கர்த்தர். அப்படி வந்து அவங்க மணியில் வந்து பயங்கர க்ளீனாக இருப்பாங்க. அப்படி க்ளீனாக அந்த மாதிரி I never seen. Give it to the Lord. தனக்கு வந்து ரொம்ப மினிமல் அந்த ஒரு அவங்களுக்கு ஒரு சம்பளம் வச்சுருப்பாங்க, அந்த சம்பளத்தை மட்டும் எடுத்துட்டு வேற எந்த காசும் தொட மாட்டாங்க. அப்படி கர்த்தரை சார்ந்து வாழ்ந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கை கர்த்தர் கொடுத்ததற்காக, அந்த கிருபையை இப்படிப்பட்ட ஒரு தாசனுக்கு தேவன் தந்ததற்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.